Cane Corso உலகத்தில் இருக்க பவர்ஃபுல்லான கார்டியன் டாக் பிரீட்ஸில் ஒன்று. இத்தாலியன் போர் வீரன்னு சொல்லலாம் அதை. ரோமன் போர்க்களத்தில் முக்கியமாக முதல் ஆட்களாக நின்று இந்த நாய்கள் வந்து படையில் ஒரு பெரும் பங்கு வகித்ததாக வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. இந்த Cane Corso டாக்ஸ் இந்தியாவில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பிரபலம் அடைஞ்சிட்டு வருது. இந்த டாக்ஸை யாரெல்லாம் வளர்க்கலாம், இந்த டாக்ஸோட நேச்சர் என்ன, இந்த டாக்ஸில் என்னென்ன கலர்ஸ் அவைலபிள், முக்கியமாக இந்த டாக்ஸை யார் வளர்க்கக்கூடாது, first time dog owner Cane Corso டாக்ஸை வளர்க்கலாமா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer, கனடாவிலேருந்து. Talk training என்னுடைய பேஷன், என்னுடைய ப்ரொஃபஷன். நான் ஒரு doctor of physiotherapy. Cane Corso இந்த பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராப்ளம் ஆகிட்டே வருது இந்தியாவில். கானே கார்சோங்கிறது ஒரு இத்தாலியன் வேர்டு. கானே, சிஏஎன்இ, can அப்படின்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் கரெக்டான ப்ரொனன்சியேஷன் கானே. கானேன்னா டாக்னு அர்த்தம், கார்சோன்னா ப்ரொடெக்டர்னு அர்த்தம். ஸோ மொத்தத்தில் ஒரு ப்ரொடெக்டர் டாக், அந்த பேரை தான் இந்த டாகோட ப்ரீடுக்கு பேராகவே வச்சுருக்காங்க. இந்த டாக்ஸ் இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இத்தாலியில் தோன்றுற டாக்ஸ். பண்டைய காலத்தில் இருந்த ரோமன் மொலாஷியன் டாக்ஸ் அதோடைய ஒரு பிரிவிலிருந்து தோன்றுனது தான் அந்த Cane Corso டாக்ஸ். முதன் முதலாக இது போர்க்களத்தில் ரொமானியர்களால் பயன்படுத்தப்பட்டது. அப்புறமா லைஃப் ஸ்டாக் கார்டியன், ஆடு மாடு கோழி இதெல்லாம் வளர்க்குறவங்க இந்த டாக்ஸை வளர்த்தாங்க, அதுகளெல்லாம் காப்பாற்றுறதுக்காக. அப்புறம் ஹண்டிங் கேம்ஸ், நம்ம வைல்ட் போர்ஸ், காட்டு பன்னி, இல்லை சில சமயம் கரடிகள், இதெல்லாம் வந்து எதிர்த்து நிற்கிற அளவுக்கு இந்த டாக்ஸுக்கு கெப்பாசிட்டி உண்டு. அப்புறம் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறமா எஸ்டேட், ஃபார்ம் ஹவுஸ் இங்கெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. First and second world war முடிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறமா இத்தாலியிலே இந்த டாக்ஸ் நிறைய இடத்துல இல்லவே இல்லை. ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில் இருக்க நாய்கள் மட்டும்தான் இருந்துச்சு, கிட்டத்தட்ட அழிஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகளில் அங்கே இருக்கிற ப்ரீடர்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சம் இருந்த டாக்ஸை வச்சு அதை ஒரு ஜீன் பூலாக உருவாக்கி அந்த டாக்ஸை வந்து திரும்ப ரிவைவ் பண்ணி கொண்டு வந்தாங்கன்னு தான் சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் எஃப்சிஐ ரெக்கக்னேஷன், அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தில் தான் அமெரிக்கன் கெனல் கிளப் இதை ரெஜிஸ்டர் பண்ணுச்சு. இப்போ கேசிஐலையும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு Cane Corso ஒரு செப்பரேட் ப்ரீடாக. இந்த டாகோட குரூப், இது ஒரு ஒர்க்கிங் குரூப்பை சேர்ந்த டாக். இது ஒரு ஹேர்டிங் டாக் கிடையாது. மீனிங் இந்த ஆடு மாடு மேய்க்கிற மாதிரியான டாக் கிடையாது. ப்ரொடெக்ட் பண்ணுமே தவிர இந்த டாக்ஸால் நெறிப்படுத்தி எல்லாத்தையும் கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறி தான். அந்த அந்த ஹேர்டிங் கெப்பாசிட்டி வந்து இந்த டாக்ஸுக்கு கிடையாது. Guardian protective working group dogs Cane Corsos. இதோடைய உடலமைப்பு லார்ஜ், நல்லா பெருசு, மஸ்குலராக இருக்கும். அதுக்கு வந்து மேலே அது பார்க்கும்போதே வந்து அது ஒரு மோல்டு பண்ண ஒரு ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்கும். அந்த டாக்ஸ் அத்லட்டிக் பில்ட் இருக்கும், ஒரு பாடி பில்டர் மாதிரி தெரியும் அந்த டாக்ஸை பார்க்குறதுக்கு. இதோட ஜாஸ் ரொம்ப பவர்ஃபுல்லான தாடைகள், தாடை எலும்புகள் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங், நல்ல பெரிய அகலமான தலையும் இந்த டாக்ஸுக்கு இருக்கும். இதோட உயரம் தோள்பட்டை வரைக்கும் மேல் டாக்ஸ் அறுபத்தி நாலுலேருந்து அறுபத்தெட்டு சென்டிமீட்டர் உயரமும், ஃபீமேல் டாக்ஸ் அறுபதுலேருந்து அறுபத்தி நாலு சென்டிமீட்டர் உயரமும் வரைக்கும் இருக்கும். அதாவது தோள்பட்டை வரைக்கும், தலையோட ஹைட் மேலே வரைக்கும் சேர்க்காம. இதோட காமன் கலர்ஸ் பிளாக், கிரே இல்லைன்னா ப்ளூ, சில பேர் இதை கிரேம்பாங்க, சில பேர் இதை ப்ளூம்பாங்க, ஃபான் கலர், அப்புறம் ரெட்டிஷ் ப்ரௌன் கலர், அப்புறம் பிரிண்டில், இதெல்லாம் ரெக்கக்னைஸ்டு கலர்ஸ். காமனான ப்ரீடிங் ஃபால்ட்ஸ் அப்படின்னா சில டாக்ஸுக்கு வந்து லேசாக அங்கே செஸ்ட்டில் ஒரு ஒயிட் கலர் இருக்கும், அதுக்கு மேலே வேறு ஒயிட் கலர் ரொம்ப எக்ஸ்டென்சிவாக இருந்ததுன்னா அது ஒரு ப்ரீடிங் ஃபால்ட். இல்லைன்னா அந்த டாக்ஸுக்கு வந்து ஒரு லாங்கான முடி, அதே மாதிரி common temperament problems, unnecessary aggression, இதெல்லாம் அந்த டாக்ஸுக்கு இருந்துச்சுன்னா அதுவும் ஒரு ஜெனட்டிக்கல் ப்ராப்ளமாக இருக்கலாம், அதுவும் ஒரு ப்ரீடிங் ஃபால்ட்டாக இருக்கலாம். இந்த டாகோட இன்னும் ரெண்டு முக்கியமான ஃபேக்ட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து இதோட bite force, one of the top, அதாவது டர்க்கிஷ் கங்கல், அந்த டாக் வந்து seven hundred thirty P S I. Cane கார்சோவோட maximum seven hundred P S I, pounds per square inch. ஒரு கடி ஒரு ஷியர் ஃபோர்ஸில் போன்ஸ் எல்லாம் பீஸ் பீஸாக இருக்கிற அளவுக்கு அதோடைய பைட் ஃபோர்ஸ் இருக்கும். ஒரு vigorous bite of Cane Corso வந்து ரொம்ப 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 ஸ்ட்ராங். இதோடைய மேக்ஸிமம் ஸ்பீட் ஐம்பது கிலோமீட்டர் பெர் ஹவர். ஐம்பது கிலோமீட்டர் கூடாது, ஐம்பது கிலோமீட்டர் பெர் ஹவருக்கு ஒரு மேபி ஒரு ஒன் மினிட் அந்த அந்த ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸுக்கு ஒரு ஸ்ட்ராங் பர்ஸ்ட் ஆஃப் எனர்ஜி. ஆனால் Cane Corso அந்த மாதிரி டாக்ஸ்க்கு வந்து பா பாடி பில்டர்ஸ் மாதிரி கொஞ்சம் தூரம் ஓடும், ஆனால் நல்ல ஸ்பீடாக ஓடும். ஆனால் அதோடைய ஸ்ட்ரென்த் ரொம்ப இம்மன்ஸ் பவர் இருக்கும். இந்த டாக் வாங்கணும், இதெல்லாம் நம்ம ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு வாங்கணும். ஏன்னா இதோட ஸ்ட்ரென்த் அண்ட் பவருக்கு மென்டல் கண்ட்ரோல் இல்லைன்னா நீங்கள் டாக் கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம். ஃபிசிக்கலி கண்ட்ரோல் பண்ணுறதுன்றது almost impossible. Mental control, obedience இந்த டாக்ஸுக்கு ரொம்ப முக்கியம். இதோட Temperament எக்ஸ்ட்ரீம்லி லாயல், சரியான டெரிட்டோரியல் இன்ஸ்டிங்க்ட். தான் தன்னை சுற்றி இருக்கிற இடம், தன் பேக், இது எல்லாத்தையும் பாதுகாப்பு இருக்கிறத உறுதி பண்ணிக்கிட்டே இருக்கும் இந்த டாக்ஸ். ரொம்ப அலர்ட், ரொம்ப அட்டன்டிவாக இருக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸோட தன்னோட பேக்கோட ரொம்ப காமாக இருக்கும். மீனிங் அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கிட்டையுமே ரொம்ப காமாகவும் ஈஸியாக வந்து ஹியூமன் டு ஹியூமன் அக்ரெஷன் வந்து அந்த பேக்குள்ளே காட்டாது. பட் சஸ்பீஷியஸ் ஆஃப் ஸ்ட்ரேஞ்சர்ஸ், வெளியிலேருந்து புதுசாக வர்றவங்கள பார்த்தா கொஞ்சம் சஸ்பீஷியஸாக இருக்கும். இந்த டாக்ஸை வளர்க்குறவங்க ஃபோர்ஸ் பண்ணி அதை போய் எந்த டாகையுமே ஃபோர்ஸ் பண்ணி பரவாயில்ல ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லி அதை கொண்டு போய் இழுத்து யார் முன்னாடியும் விடக்கூடாது. அந்த டாகாக போய் அவங்கள ஸ்னிஃப் பண்ணி பார்த்து அது கம்ஃபர்டபுளாக ஆகி அது செட்டில் ஆனதுக்கப்புறம் தான் அவங்க இந்த இந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் வெளியிலேருந்து வர்றவங்க பக்கத்தில் போகிறதுக்கு நினச்சி பார்க்கணும். ஏன்னா சஸ்பீஷியஸ் ஆஃப் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் அப்படின்னு ஒரு வேர்டு. சஸ்பீஷியஸ்னால் எப்போவுமே ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடு பார்க்குறது. அந்த பார்வை இருக்கிற நிறையா ப்ரீட்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கோல்டன் ரெட்ரீவர் வந்து சஸ்பீஷியஸ் ஆஃப் ஸ்ட்ரேஞ்சர் கிடையாது. இந்த டாக்ஸை ஃபோர்ஸ் பண்ணி யாரையும் பெட் பண்ண விடுறதோ இல்லை வேறு யாரையும் அப்ரோச் பண்ண விடுறதோ பண்ணாதீங்க. அது கையில் எடுத்துச்சுன்னா ஓனர்ஸ் தான் முதல்ல வந்து நான் அவங்க நாயை பாதுகாக்கணும். உங்களை தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வர்றாங்கன்னா அதோட எல்லைக்குள்ளே போகக்கூடாது. நாய் தானேன்னு சொல்லி ட்ரீட் பண்ணக்கூடிய இது கிடையாது. It demands respect. இது வந்து வெறும் ஜஸ்ட் டாக் கிடையாது. Cane Corso ஒரு ஸ்ட்ராங் வில்டு சென்சிட்டிவ். அதே சமயத்தில் அதோட கையில் முடிவை விட்டீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் தனியாக தூக்கி அதை முன்னாடி போட்டு பரவாயில்ல ஒன்றும் செய்யாது, உங்கள்கிட்ட இது வரைக்கும் ஒன்றும் செய்யாமல் இருந்திருக்கலாம், உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தவங்க வேலை பார்க்க வராங்க, மற்றவங்க வராங்கன்னா அதை பார்த்துட்டு கண்டுக்காமல் இருந்திருக்கலாம். அதை வச்சுட்டு யாருக்கிட்டையும் உங்கள் டாகை புஷ் பண்ணி பரவாயில்ல தொட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி விடக்கூடாது, டாகையும் இது பண்ணக்கூடாது. அப்புறம் அது டெசிஷன் எடுக்கும். அந்த சுச்சுவேஷனில் போட்டுட்டு அப்புறமா அந்த டாக் அக்ரஸிவ்னு முத்திர குத்துற விஷயமே வரக்கூடாது. இதோட ட்ரைனபிலிட்டி ஹைலி இன்டெலிஜென்ட், சீக்கிரமாக லேர்ன் பண்ணிடும். பட் காம் கான்ஃபிடென்ட் லீடர்ஷிப் வேணும் அந்த டாக்ஸுக்கு. ரொம்ப ஸ்ட்ராங் will tax, அதே சமயத்தில் சென்சிட்டிவும் கூட. சில சமயம் அந்த ஸ்ட்ராங் will வந்து ஒரு ஸ்டப்பன் ஸ்ட்ரீக்காக வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதோட சடன் ஏஜ் சேஞ்சஸ், அது க்ரோ ஆகிட்டே போக போக சில கமாண்ட்ஸை இக்னோர் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும்போது நம்ம பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ணி அதே சமயத்தில் திருப்பி மறுபடியும் அந்த ட்ரெயின் பண்ணுறது, சின்ன சின்ன பேசிக் ஒபீடியன்ஸ் பவுண்டரிஸ் இந்த டாக்ஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். குழந்தைங்ககிட்ட இந்த டாக் எப்படி கூடவே வளர்ந்த குழந்தைங்கக்கிட்ட ரொம்ப ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப வந்து ஜென்டிலாகவும் அந்த டாக்ஸ் வந்து குழந்தைங்கிட்ட இருக்கும். அதே சமயத்தில் எல்லா குழந்தைங்கிட்டையும் ஸ்ட்ரேஞ்சர் குழந்தைங்கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே இது ஈஸியாக பழகிறோம்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால இந்த டாக்ஸுக்கு வந்து ஏர்லி சோஷியலைசேஷன் ட்ரைனிங் ரொம்ப ரொம்ப அவசியம். ரொம்ப வந்து ரூடாக ஹேண்டில் பண்ணுற கிட்ஸ், அவங்கள அறியாமல் காதை பிடிச்சி இழுக்கிறது, கண்ணில் குத்துறது, இல்லைன்னா அது வாயில் கொண்டு போய் ஏதாவது ஒன்று பல்ல பிடிச்சி இழுக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னா ஒரு சில நேரம் அது தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறத நினச்சிக்கிட்டு ரியாக்ட் பண்ணலாம். அதனால எப்பவுமே பன்னெண்டு வயசு வரைக்கும் உங்கள் குழந்தைகள் யார் இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய அருமையான டாகாக இருந்தாலும் சரி, அது என்ன ப்ரீடாக இருந்தாலும் சரி, அன்சூப்பர்வைஸ்ட் பிளேயிங் வந்து இருக்கக்கூடாது. அதே மாதிரி நான் அந்த நிறைய வீடியோஸில் பார்க்குறேன், சில பேர் வந்து வீட்டுக்குள்ளே இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்கல்ல, ஃபேமிலி மெம்பர்ஸுக்கிட்டே சும்மா அடிக்கிற மாதிரி போகிறது, அப்போ இந்த டாகோட ரெஸ்பான்ஸை வேடிக்கை பார்க்குறது, இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம்லாம் பண்ணாதீங்க. யார் இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் எடுத்து போடுறீங்களோ தயவு செஞ்சு பண்ண. ஏன் சொல்கிறேன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நான் என்னுடைய இந்த இது ப்ரொடெக்ட் பண்ணணுன்றதுக்காக அதை நான் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி நான் பண்ணுறேன் ஒரு குழந்தைய, அப்போ அந்த டாக் எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு பார்க்குறேன், அந்த டாக் இது பண்ணால் அந்த குழந்தைய ப்ரொடெக்ட் பண்ண போகுது, இது அவங்களோட எண்ணம். இதை கொஞ்சம் மாற்றி யோசிச்சு பாருங்கள். பேக்குக்குள்ளே நீங்கள் உங்கள் குழந்தைய தூக்கி வச்சிருக்கீங்க, உங்கள் பையன் கூட விளையாடுறீங்க, பையன்கிட்ட பேசுகிறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. இப்போ திடீர்னு அந்த பையனை அடிக்க போகிற மாதிரி ஒரு இது பண்ணிவிட்டு அந்த டாக் இடையில இன்டர்ஃபியர் ஆகுது. நல்லா கவனிங்க, அந்த டாக் இன்டர்ஃபியர் ஆகுறது உங்களுடைய ஆக்ஷனுக்கு நடுவில் உங்களை வந்து அந்த பையனுக்கு அது ஒரு எதிரியாக பார்க்கக்கூடாது. நீங்கள் அதை இப்போ ஃபீட் பண்ணீங்கன்னா பின்னாடி வளர்ந்த பிறகு ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் உங்கள் பையனையோ பொண்ணையோ பார்த்து சத்தம் போடுறீங்கன்னு வச்சுக்குவாங்க. அதை ஒரு த்ரெட்டாக நினச்சதுன்னா அது உங்களுக்கு டேஞ்சர். அது ப்ரொடெக்ஷன் ட்ரைனிங் கிடையாது. இந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் வச்சுட்டு நான் பார்க்குற நிறைய வீடியோஸில் ராட்வைலர்ஸ், Cane Corso, பிட்புல் இந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் வச்சுட்டு உங்களோட நீங்கள் வீடியோ போடணுன்றதுக்காகவோ இல்லை நீங்கள் இதுக்காகவோ பண்ணாதீங்க. இதெல்லாம் பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கடைசியில் இந்த டாக்ஸ் தான் பாதிக்கப்பட போகுது. இந்த டாக்ஸ் வந்து ஒரு இந்த மாதிரி நாலு பேரை கடிச்சதுன்னா அது மனசில் நம்ம மண்டையில் வந்து நம்ம அதோடைய அதை ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிவிட்டு ஒரு பேக்குக்குள்ளே ஒரு கன்ஃபியூஷனை க்ரியேட் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு அந்த குழந்தை பக்கத்தில் யார் வந்தாலும் அடுத்தது அது பொசஷன் எடுக்கிற அளவுக்கு ஆயிரும். அப்படி ஆகும்போது அது உங்களுக்கு டேஞ்சர்.
ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு இப்போ வேறு ஒரு குழந்தை வந்து அவங்க குழந்தை கூட விளையாட வருது. அப்போ அந்த டாக் அவங்க அடித்து விளையாடுவாங்க, க ஏதாவது ஒரு பால் எடுத்து எரிஞ்சு விளையாடுவாங்க. இது அதை த்ரெட்டாக நினச்சிதுன்னா இந்த டாக்ஸ் கண்டிப்பாக ரியாக்ட் பண்ணும். நான் சி எதுக்காக இதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா, எந்த டாக்கிட்டுமே அந்த மாதிரி வச்சுட்டு பண்ணாதீங்க. அதுவும் இந்த மாதிரி கார்டியன் ப்ரீட்ஸுக்கிட்ட ரிஸ்க் எடுக்காதீங்க. ஒரு தடவை அதை த்ரெட்டுன்னு நினச்சி அதோட முழு ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி கடிச்சா இரண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி டாக்ஸால் ஒரு ஆளோட கதையவே முடிக்க முடியும். நீங்கள் வச்சுருக்கிறது வந்து ஒரு ஆறறிவுள்ள ஒரு ஜீவன் கிடையாது, ஒரு மனுஷன் அளவுக்கு திங்க் பண்ணுற எபிலிட்டி உள்ள ஆள் கிடையாது. அதே சமயத்தில் நீங்கள் வச்சிருக்கிறது அறிவே இல்லாத ஒரு பொம்மையும் கிடையாது. அதுக்கு நீங்கள் என்ன ஃபீட் பண்ணுறீங்களோ அது மட்டும்தான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். நீங்கள் ஒரு அக்ரஷனை ட்ரிகர் பண்ணி அன்வான்ட் அக்ரஷனை மாற்றிட்டீங்கன்னா அந்த அன்வான்ட் அக்ரஷன் எதையும் பிரித்து பார்க்க தெரியாதது. உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கவங்ககிட்ட நீங்கள் சண்டை போடுற மாதிரி போட்டுட்டு அந்த டாக் என்ன காப்பாற்றுது பாரு, அது என்னுடைய one man dog, two man dog அதெல்லாம் கிடையாது. ஒன் மேன் டாக்ஸ் இருக்குது, அது அவங்கக்கிட்ட இன்னும் கொஞ்சம் அட்டாச்சாக இருக்கும், அவ்வளோதானே தவிர அது என்னோட டாகு, அதனால் வந்து என்ன யார் வந்து வீட்டுக்குள்ளே யாராவது தொந்தரவு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களை கடிக்கும், அது ஒன்றும் பெருமை கிடையாது. அது டேஞ்சர், அது உங்களுக்கும் டேஞ்சர், இன்னொருத்தவங்களுக்கும் டேஞ்சர். சில நேரம் டாக் கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா சண்டை போடுற ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு கடிச்சு நான் கேள்விப்பட்டிருக்கேன், இங்கே வெளிநாட்டிலே கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் அந்த டாக்ஸுக்கிட்ட உங்களுக்கு தெரியலையா, ஒரு பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் வெளியே கொண்டு வருவாங்க. அதுக்கே நேச்சுரலான கார்டியன்ஷிப் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். ஒரு பெரிய த்ரெட் வரும்போது அந்த டாகால் அதுக்கு பிஹேவ் பண்ண தெரியும். நீங்கள் பண்ண நீங்கள் பண்ண வேண்டியது கன் கண்ட்ரோல், ஒரு மென்டல் கண்ட்ரோல், ஒரு பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட். அந்த டாக்ஸுக்கு வந்து பவுண்டரிஸ் தெரியணும். கார் ஸ்பீடாக போகணும், ஸ்பீடாக போகிற கார் வேணும், ஹை ஹார்ஸ் பவரில் இருக்க கார் வேணும். அதுக்கான முக்கியம் பிரேக்கு. இது வந்து நீங்கள் வெறும் அக்ரஷனை மட்டும் ஊட்டி வளர்த்துட்டு என் டாகை வச்சுட்டு நான் எனக்கு இதுதான் பெருமை அப்படின்னு சொல்லி வளர்த்தீங்க அப்படின்னா அது இருமுனை கத்தி. இரண்டாவது பிரேக் இல்லாத கார். பிரேக் இல்லாத காரில் நீங்கள் ஃபுல் ஸ்பீடில் இருந்து போகணும், வண்டியை நிப்பாட்ட முடியாதுன்னா வண்டியை விட்டு குதிச்சு தான் ஆகணும். இந்த டாக்ஸுக்கு வந்து ஸ்ட்ராங் ப்ரே டிரைவ் இருக்கும். அப்புறம் சேம் செக்ஸ் அக்ரெஷன். இப்போ ஒரு ஆண் நாய் இன்னொரு ஆண் நாயை பார்த்துச்சுன்னா அதுக்கு ஒரு அக்ரெசிவ் இன்டென்ட் வர்றதுக்கான சான்சஸ் இந்த ப்ரீட்ஸில் இருக்குது. அதனால இந்த டாக்ஸுக்கு ஏர்லி சோஷியலைசேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ரொடெக்ஷன் அளவுக்கு என் டாக் நல்லா ஹைலி ப்ரொடெக்டிவாக இருக்கணும்னா ஹைலி ஸ்டேபிளாக இருக்க டாக் தான் ஹைலி ப்ரொடெக்டிவாக இருக்கும். ப்ரொடெக்டிவ் டாக் உங்கள் பக்கத்தில் இருக்கணும். நீங்கள் வந்து அந்த இடத்துல ஒரு த்ரெட் இல்லாமல் அதை ரியாக்ட் பண்ணக்கூடாது. ஆனால் த்ரெட் வந்தால் சும்மா விடக்கூடாது. அந்த மாதிரி ப்ரொடெக்டிவ் டாகாக இருக்கணும். அதனால ப்ரொடெக்ஷன் டாக் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த டாக் ஃபியூரியஸாக இருக்கணும், அக்ரெசிவாக இருக்கணும் அப்படின்ட்டு நாலஞ்சு வீடியோ பார்த்துட்டு அது ஆ ஊன்னு கத்துறது, இல்லைன்னா யாராவது போய் கடிக்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு அந்த டாகை தூக்கி கொண்டு போய் விட்டுட்டு பண்ணாதீங்க. அவங்க ஆயிரத்தெட்டு ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க, ஆயிரத்தெட்டு கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அந்த டாக்ஸை வாங்குறதை பற்றி யோசிங்க. ஏன் இவ்வளவு ஒரு ப்ரீட் ப்ரொஃபைலில் இவ்வளோ பேச வேண்டியது இருக்குன்னா, நம்ம ஊரில் இருக்கிற சைக்காலஜி அப்படி இருக்குது. அன்கண்ட்ரோல்டு அக்ரெஷனை ப்ரொடெக்ஷன் நினைக்கிற ஒரு தப்பான புரிதல் இருக்குது. அது சொன்னாலும் நிறைய பேர் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி டாக் ப்ரீட்ஸ் வந்து உங்களோட லேப் லேப்ரடாரோ கோல்டன் ரிட்ரீவர்ஸோ இதுவோ கிடையாது. அப்பார்ட்மெண்ட் அப்பார்ட்மெண்ட்டில் வளர்க்கலாமான்னு கேட்டால் சாதாரணமாக கேட்டால் வளர்க்க வளர்க்குறது கஷ்டம். ஏன்னா ரொம்ப டைட்டான ஸ்பேஸில் நீங்கள் வச்சுருப்பீங்க. அந்த டாக்ஸுக்கு எக்ஸசைஸ் தேவைகள் வந்து ஒரு மாடரேட் எனர்ஜிக்கு மேலே ஒரு அறு ஒரு அறுபதுலேருந்து தொண்ணூறு நிமிஷம், ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரமாவது இதுக்கு எக்ஸசைஸ் கொடுக்கணும். இந்த டாக்ஸுக்கு ஒரு பதினெட்டு மாதம் வரைக்கும் ஒரு fifteen fifteen thirty half an hour கொடுத்தா போதும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக டைமை கூட்டிகிட்டு போகணும். இந்த டாக்ஸுக்கு sufficient mental stimulation, training, exercises இது மூணுமே தேவை. இது மூணையும் ஃபுல்ஃபில் பண்ண முடியாதவங்க சிம்பிளாக அந்த டாக்ஸை வாங்கக்கூடாது. அதனால ஒரு வீடு வீடு வீட்டை சுற்றி கொஞ்சம் இடம் இருந்தால் பெட்டர். இதோட கேர், ட்ரூலிங், ஷெட்டிங், முடி கொட்டுறது. முடி கொட்டுறது வந்து லோ டு மாடரேட், சின்ன சின்ன முடியாக தான் இருக்கும். ஆனால் அதுவே கொட்டும், கொட்டி ரீப்ளேஸ் ஆகும். அதனால் வந்து முடி வந்து ஷெட்டிங் இருக்கும், ஷெட்டிங் கம்ப்ளீட்டாக இல்லாமல் இருக்காது. ட்ரூலிங், அந்த எச்சில் வடிகிறது, அதோட ஜுவல்ஸ்ன்பாங்க. அந்த தாடையில் இருக்கிற இந்த தசைகள் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல, அதனால் தண்ணி அதில் ஹோல்ட் பண்ண முடியாது. தண்ணி குடித்தோன்னே வரும். சாப்பாடை பார்த்தோன்னே அதுக்கு ஸ்டிமுலேட் ஆச்சு, சலைவேஷன் ஆச்சுன்னா அதிகமாக ட்ரூலிங், அந்த எச்சில் வர்றது, இதெல்லாம் வரும். இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. சில பேர் அதை வாங்கிட்டு அப்புறம் எனக்கு அது எச்சில் வருது, எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அது தெரியாமல் வாங்கி வச்சுட்டு கஷ்டப்படாதீங்க. டாக்ஸுக்கு க்ரூமிங் ரொம்ப ரொம்ப ஈஸி. வாரத்துக்கு ஒரு தடவை ப்ரஷ் பண்ணாலே அதோட டெட் ஹேர் இதெல்லாம் வெளியில் வந்துடும். அதனால் வந்து ரிலேட்டிவ்லி ஹைஜீனிக்காக தான் அந்த டாக்ஸ் இருக்கும். ஒன்லி நீங்கள் சாப்பிட்ட பிறகு இல்லைன்னா தண்ணி குடிச்சதுக்கப்புறமா அதுக்கு ட்ரூல் ஆகும்போது மட்டும் கொஞ்சம் இந்த ஓரல் ஹெல்த் மட்டும் சுற்றி இருக்கிறத மட்டும் அதுக்கு நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா போதும். இந்த டாக்ஸை குளிக்க வைக்கிறது அதிகபட்சம் ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை குளிக்க வச்சாலே போதும். எந்த டாகுமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை குளிக்க வச்சாலே போதும். தேவைப்பட்டால் சும்மா தண்ணியை மட்டும் ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி எடுக்கலாம். ரொம்ப அழுக்காயிருச்சு அப்படின்னா ஒரு வாட்டர்லெஸ் ஷாம்பு, தண்ணி இல்லாத ஒரு ஷாம்பு, லிக்விட் ஆனால் தண்ணி கிடையாது அதில், அதை ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி எடுக்கலாம். ஆனால் மாதத்துக்கு ஒரு தடவை தான் நீங்கள் பெட் ஷாம்பு, டாக் ஷாம்பு போட்டு குளிக்க வைக்கணும். இதோட காமனான ஹெல்த் கண்டிஷன்ஸ், எல்லா பெரிய பிரீட்ஸுக்கும் வர common health conditions, hip dysplasia, elbow dysplasia, arthritis, ப்ளோட்டுன்னு ஒரு கண்டிஷன். இந்த டாக்ஸ் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஒன்றரை மணி நேரத்துக்கு எக்ஸசைசஸ் எதுவும் பண்ணக்கூடாது. இது ஒரு காமனான மெத்து. எல்லாருமே மனுஷனுக்கு தான் சாப்பிட்ட பிறகு எக்ஸசைஸ் பண்ணுறது நல்லது. டாக்ஸ் வந்து சாப்பிட்ட பிறகு அதை ரெஸ்ட் எடுக்கணும், ஒரு one to one and half hours. இல்லைன்னா அதுக்கு முன்னாடி வாக்கிங்கோ எக்ஸசைஸோ இல்லை நீங்கள் பாலை உருட்டி விட்டு விளையாடுறதோ அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு சாப்பாடு, பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷமும் கழிச்சு நீங்கள் சாப்பாடு போடலாம். சாப்பிட்ட பிறகு கண்டிப்பாக ஒன்றரை மணி நேரமாவது நீங்கள் சாப்பாடு போட்டதுக்கும் அதுக்கு வெளியில் எக்ஸசைஸ்க்கோ வாக்கிங்கோ கூட்டு போகிறதுக்கும் இடைவெளி இருக்கணும். இதோட வாழ்நாள் வந்து ஒம்போதுலேருந்து பதினோரு வருஷம். அடுத்தது இந்தியாவில் இந்த டாக்ஸோட விலை அது ஒரு அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வரைக்கும் விற்கிறாங்க. இந்த டாக்ஸில் ஷோலைன் குவாலிட்டிஸ் வந்து ரெண்டு ரெண்டே கால் லட்சத்துலேருந்து ஆறு லட்சம் வரைக்கும் கூட போகுது. இந்த டாக்ஸோடைய விலை வந்து ஜாஸ்தியாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் அதே மாதிரி ஃபுடு, இது வந்து பெரிய ப்ரீடுன்றதுனால ஃபுடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், வெட்டினரி பில்ஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா அந்த டாக் வாங்குங்க. இந்த டாக்ஸ் வந்து ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர்ஸுக்கு நல்லதா? கட்டாயமாக கிடையாது. ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர்ஸ் இந்த டாகை நான் ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டேன் ஆஸ் அ ட்ரெயினராக. இந்த டாக்ஸுக்கு காம் ஃபேர்ம் லீடர்ஷிப் வேணும், ஸ்ட்ராங் கமிட்மெண்ட் வேணும். இந்த டாக் ஒரு ஒரு சமயம் ஒரு ஸ்டபன் ஸ்ட்ரீக்குள்ளே போச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய பொறுமையை விடாமல் அதுக்கு கன்சிஸ்டண்ட்டாக சின்ன சின்ன விஷயங்கள் ட்ரெயின் பண்ண தெரியணும். கரெக்டாக சோஷியலைஸ் பண்ணி இந்த டாக்ஸை வளர்க்கணும். ப்ராப்பரான எக்ஸசைஸ் கொடுக்கணும். எந்த ப்ரொடெக்டிவ் ப்ரீடாக இருந்தாலும் இதெல்லாம் ரிக்குவயர்மெண்ட்ஸ். இதுக்கு வந்து ரொம்ப அதிகமான எக்ஸசைஸ் தேவைப்படாது. பட் மென்டல் ஸ்டிமுலேஷன், எக்ஸசைஸ் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொடுத்தீங்க, இந்த டாக்ஸ் வந்து முதல்ல இருந்து நல்லா சோஷியலைஸ் பண்ணிங்கன்னா இந்த டாக்ஸ் வந்து அருமையான டாக்ஸ். ஆனால் இந்த டாக்ஸை வந்து நீங்கள் சரியாக பராமரிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த டாக்ஸ் வந்து டிஸ்ட்ரக்டிவாக மாறிடும், ரொம்ப ஓவர் ப்ரொடெக்டிவாக மாறிடும். அதுவாக ஒரு வேலையை தேடியும். அது ஓவர் ப்ரொடெக்டிவாக மாறிச்சுன்னா உங்கள் எல்லாத்துக்கும் பிரச்சனை, பெரிய லயபிலிட்டி அது. இதோட பவர், இதோட டாமினன்ஸ், சில சமயம் இதுக்கு வர்ற ஸ்டபன் ஸ்டிக்ஸ், இது எல்லாமே வந்து நீங்கள் ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசித்து தான் இந்த டாகை வாங்கணும். இல்லைன்னா ஃபுல் கமிட்டட் கமிட்டடாக நீங்கள் வந்து இது எல்லாத்தையும் என்னால் பண்ண முடியும். இதோட ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன் ஒம்போதுலேருந்து பதினொன்று, சில டாக்ஸ் வந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் கூட இருக்கும். அவ்வளோ காலத்துக்கும் நீங்கள் அதே மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக இந்த டாக்ஸை மெயின்டைன் பண்ண முடியுமா? அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த டாக்ஸை வாங்கணும். So first time dog owners தயவு செஞ்சு இந்த டாக்ஸை வாங்கி வளர்க்காதீங்க. இந்த டாக்ஸை பற்றி சரியாக தெரியாதவங்க வாங்கி வளர்க்காதீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு டாக் ப்ரீட்ஸை பற்றி கொஸ்டின்ஸ், நீங்கள் புதுசாக ஒரு டாக் வாங்க போகிறேன், நான் வந்து ஒரு டாக் வளர்க்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, அந்த மாதிரி நினைக்கிறவங்க, இல்லை டாக் வளர்த்துட்டு இருக்கேன் எனக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்காகவே ஒரு ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டி நான் நடத்திட்டு வரேன். அதோடைய கோல், டாக்ஸ் வந்து தப்பான புரிதல்களால் டாக்ஸ் வந்து வெளியில் விடப்படுறது, அனாதைகளாக விடப்படுறது தவிர்க்கப்படணும். இது ஒன்று தான். அப்போ டாக்ஸும் டாக் ஓனர்ஸும் ரெண்டு பேரும் ஹார்மோனியஸாக அந்த அவங்களுடைய கம்பேனியன்ஷிப்பை என்ஜாய் பண்ணுறதுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை நான் பண்ணிட்டு வரேன். அந்த வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு சில கேள்விகளுக்கு அப்புறம் அந்த வாட்ஸ்அப் லிங்க்கை உங்களுக்கு நான் டேரெக்டாக அனுப்பிச்சி விடலாம். அது மூலமாக என்னுடைய டைரக்ட் கைடன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். கடைசியாக, எந்த நாய்க்குட்டி வாங்கினாலும் சரி, எந்த ப்ரீடாக இருந்தாலும் சரி, எட்டு வாரங்களுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி கூட அந்த நாய்க்குட்டிகளை தாய்கிட்டேருந்து பிரிக்கக்கூடாது. அப்படி பிரித்து விற்கிற ப்ரீடர் யாருக்கிட்ட இருந்து டாகை வாங்காதீங்க. எட்டு வாரம் ஐம்பத்தாறு நாள் கரெக்டாக ஒரு நாய்க்குட்டியை தாய்கிட்டேருந்து பிரிக்கிறதுக்கு அந்த டைம் மினிமம் ஆகிருக்கணும். அது இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே கொண்டு வந்தால் நிறைய பிஹேவியர் ப்ராப்ளம்ஸை சந்திக்க வேண்டியது இருக்கும். அதனால் ஐம்பத்தாறு நாளைக்கு முன்னாடி எந்த நாய்க்குட்டியையும் தாய்கிட்ட இருந்தோ அது கூட பிறந்த குட்டிகள்கிட்ட இருந்தோ பிரிக்காதீங்க. நீங்கள் இந்த மாதிரி கார்டியன் ப்ரீட்ஸை வளர்த்துருக்கீங்களா? குறிப்பாக அந்த கானே கார்ஸை வளர்த்துருக்கீங்களா? இல்லை வளர்க்கணும்னு நினச்சிட்ருக்கீங்களா? உங்களுக்கு என்னென்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கு இந்த டாக்ஸை வளர்த்ததில்? இல்லை உங்களுக்கு ஏதாவது தவறான புரிதல்கள் இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கேள்விகளையும் அதில் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். கானே கார்ஸோவை பற்றி யார் யார் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொன்று, பப்பி பையர்ஸ் கைடு அப்படின்றத ஒரு பிளேலிஸ்ட்டாகவே இருக்குது. ஒரு பப்பி வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன பண்ணணும்னு அந்த லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதையும் பார்த்துட்டு உங்கள்கிட்ட கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது கார்த்திக் முருகேசன். Kaaliyum Naanum Dog Trainer Tamil. Have a nice day guys.